அடுத்ததாக we round up.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஜூசி தி க்ளோத்திங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் அடம்பன் பகுதியில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாய்கள் மற்றும் படுக்கை விரிப்புகள் அடம்பன் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆயிரத்து நானூறு பாய்கள் கொண்ட இருபத்தி எட்டு பொதிகளும் ஆயிரத்து நானூறு படுக்கை விரிப்புகள் கொண்ட பதினான்கு பொதிகளும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து ஸ்வர்ணபுரி கிராமத்தில் உள்ள கைவிடப்பட்ட ஒரு வீட்டில் நேற்று போலீசார் சோதனைகளை மேற்கொண்டனர். கைப்பற்றப்பட்ட குறித்த பொருட்கள் தேர்தலை இலக்கு வைத்து வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததென ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் ஐந்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பதினாறு மாணவர்களிடம் வாக்குமூலம் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சரித் தில்ஷான் என்ற மாணவனின் மரணத்துக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் ஆழமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வலியுறுத்தியுள்ளது.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூரிய நகரில் மின்சாரம் தாக்கியதில் இருபத்தி ஒன்பது வயதுடைய மருமகனும் நாற்பத்தி ஏழு வயதுடைய மாமனாரும் உயிரிழந்துள்ளனர். காணி உரிமையாளரான நாற்பத்தி ஏழு வயது நபர் வயலில் பொருத்தப்பட்டிருந்த யானை தடுப்பு மின்வேலியை சுத்திகரிப்பு செய்த போது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை மீட்க முற்பட்ட அவரது மகளின் கணவரான இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞரும் மின்சார தாக்கத்துக்கு உள்ளானார். பின்னர் அவர்கள் இருவரும் ஈச்சிலம்பற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்டவை இதற்கான அறிகுறிகள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கு பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனங்காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். கதிர்காமம் பேரகிரிகம பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் நேற்று வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவரே இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவனை பிரிந்து பேரகிரிகமவில் வேறொரு ஆணுடன் வசித்து வந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த கொலையை சட்டவிரோதமான குறித்த கணவரே செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் புகழுடலுக்கு பலரும் நல்லை ஆதீனத்தில் இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நல்லை ஆதீன குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்திற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் புகழுடலுக்கு மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் ஒரு நாளில் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான இருபத்தி நான்கு மணி நேர சேவை எதிர்வரும் ஐந்தாம் திகதி முதல் ஏழாம் திகதி வரை மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாகவே இந்த சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.